லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்க இருந்தாலும், ஒருத்தவங்க லைவ்ல இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வாசிக்க தான் போகிறோம். சீக்கிரம் லைவுக்கு வாங்க, நம்ம வாசிக்கலாம். இன்னும் யாரும் லைவுக்கு வரல. லைவுக்கு வந்த ஒருத்தவங்க வந்தீங்கன்னாலும் நம்ம வாசிக்கலாம். அதே மாதிரி சேட் பண்ணுறதுக்கெல்லாம் நமக்கு லைவ் சேட்கெல்லாம் எனக்கு பதில் சொல்கிறதுக்கு முடியாது. காரணம் என்னென்னா, நம்ம இதை வாசிக்கும் போது கொஞ்சம் அதுலேயே ஆழ்ந்துருவோம். இன்னொன்று, நான் ஃபோன்லேயே பார்த்தோம்னா அந்த எழுத்துக்கள்லாம் பார்த்து பார்த்து ஃபோனில் எப்படி வீடியோ அப்படியே வந்துட்டுருக்குல்ல, ஃபோனில் பார்த்து தான் வாசிச்சிட்ருக்கேன். அப்போ கீழே நான் அந்த சேட் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு இது வாசிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேட் மிஸ் ஆயிரும். அதனால தான். அல்லாமல் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணல அப்படின்ட்டு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக என்னோடய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ரொம்ப முக்கியமானவங்க தான். நம்ம சேட்டுக்கு மேலே ஒரு ஆள் வந்தாலும் நம்ம வாசிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னும் யாரும் வரல லைவுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டீங்க, ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம லைவ் இது மாசாணி அம்மன் கவசத்தை வாசிக்க ஆரம்பிச்சிடலாம். அருள்மிகு மாசாணி அம்மன் கவசம். ராகம் வந்து துதிப்போர்க்கு அந்த பாட்டோட இதில் வரும். ஓம் சக்தி வாழ்க வாழ்க, ஓங்கார பொருளும் வாழ்க, அருள் சக்தி இவளெனவே அனைவரும் தொழ வாழ்க, அருவாக உருவாக அருள் உருவாய் அம்மன் அருள் கவசம் கவசம் தனை காலனை வென்றாய் என் அகத்தே. என்னகத்தே உள்ளவளை மனம் துதி. கொங்கு நாட்டினிலே உறைந்திட்ட தாயே, உன் திருப்பாதம் தந்தருள்வாயே. சஷ்டியை நோக்க ராகத்தில் வாசிக்கணும். நம்ம முருகனோட சஷ்டியை நோக்க சரவணபவா அந்த இது வாசிப்போம் இல்லையா, அதே ராகத்தில் வாசிக்கலாம். அது இன்னொரு நாளைக்கு நம்ம வந்து ராகத்தில் வாசித்து பார்க்கலாம். இப்போ வந்து சும்மா நம்ம வாசிக்க மட்டும் செய்யலாம். இன்னொரு நாளைக்கு நம்ம ஒரு ட்ரை பண்ணலாம் ராகமாக வாசிக்கிறதுக்கு. வெட்டவெளியில் படுத்தாய் என் தாயே, வேதனை தீர்க்கும் மாசாணி தாயே, பகவதி நீயே பார்வதி நீயே, ஆனை மலைதனில் வாழ்பவள் நீயே, உன் புகழ் பாட வரம் எனக் கருள்வாய், நின் பதம் பணிவோம் மாசாணி தாயே. மண் மழை தவிர்த்த மாகாளி நீயே, மக்களை காத்த மாசாணி தாயே, சினம் கொண்ட யமனை பாதத்தில் போட்டு சீர் செய்தாயே மாசாணி தாயே. ஜகமது யாவும் ஜெய ஜெய எனவே மாசாணி உன்னை பாடிடுவோமே, நின் பதம் வந்தோம் உள்ளத்தை தந்தோம், உன்னை நினைத்து பாடிடுவோமே நினைந்து. வல்லவள் நீதான் வஞ்சியும் நீதான் வசந்தமும் நீதான் மாசாணி தாயே, நல்லறம் நீதான் நன்மையும் நீதான் நற்சுவையும் நீதான் மாசாணி தாயே.
உலகை ஈன்றவள் நீதானம்மா, உண்மை என்பதும் நீதானம்மா, நன்மை செய்வதும் நீதானம்மா, நலம் பெறச் செய்வதும் நீதானம்மா. அம்மா என்றே உன்னை அழைத்தாலே அன்பால் என்னை ஆட்கொள்வாயே. அண்டங்கள் எல்லாம் ஈன்றவள் நீயே, ஆதி பரம்பொருள் சக்தியும் நீயே. உந்தன் நாமம் என்றும் பாட ஊக்கம் தந்திட வேண்டுமம்மா. தளிர்விடும் ஜோதியானவள் நீயே, தாண்டவ நடன ஈஸ்வரி நீயே. மோக நிவாரணி சோக நிவாரணி தாக நிவாரணி மாசாணி நீயே. குன்றினி தேவி முனையொலு சூலி முனிவர்கள் போற்றும் மாசாணி நீயே. காளியும் நீயே, காமினி நீயே, கார்த்திகை நீயே, மாசாணி நீயே. நீலினி நீயே, நீதினி நீயே, நீர்நிதி நீயே, நீரொளி நீயே. மாலினி நீயே, மாதினி நீயே, மாதவி நீயே, வான்விழி நீயே. உன் திருவடியை தொழுதிடுவோமே. நாரணி மாயை நான்முகன் தாயே, பூரணி மாயே ஊற்றும் நீயே, நாதினி நீயே, மாசாணி தாயே. கனகாம்பிகையே காசினி நீயே, ஆனைமலை வாழும் மாசாணி தாயே. உன் புகழ் பாட அருள்வாய் நீயே, உன் திருவடியை தொழுதிடுவோம். வேதமும் நீயே, வேதியியல் நீயே, நாதமும் நீயே, நல் இசையே நீயே, ஞானமும் நீயே, நாயகி தாயே. நாகமும் நீயே மாசாணி தாயே, உலகமும் நீயே, உமையவள் நீயே, உண்மையும் நீயே மாசாணி தாயே. காலமும் நீயே, கவிகளும் நீயே, காத்திடுவாய் மாசாணி மாயே. அன்பின் வடிவே ஆறுதல் தருவாய். அங்கம் முழுவதும் கண்ணுடையாளே, அருள் நிறை அம்பிகை நீயே, அன்பே அருளே வந்தருள்வாயே. இன்னல் தீர்க்கும் இனியவள் நீயே.